வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும். சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர் பாலஜனா சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம உங்களுக்கு என்ன பார்க்க போறோம்? ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். ஜூலை மாத பலன்கள் பிரமாதம். ஆரம்பமே அமக்கலமா இருக்கும், ரொம்ப பிரமாதம். ஏன்னா இந்த ஆணி பதினேழுல தான் அந்த ஜூலை மாதம் தொடங்குது. ஆணி பதினேழு தொடங்கி ஆடி பதினஞ்சுல முடியுது. இந்த ஆணி பதினேழாம் தேதி என்ன, அந்த ஆணி மாதத்துல இந்த ஜூலை தொடங்குகின்ற ஒன்னாம் தேதி ஆணி பதினேழு, அந்த ஜூலை ஒண்ணுல எப்படி தொடங்குதுன்னா அது பாருங்க, அருமையா சஷ்டி திதி, பிரமாதமான பூர நட்சத்திரம், மகாலட்சுமி நட்சத்திரம். ஜூலை மாதம் தொடங்கும் போதே அமக்கலமா தொடங்குது. பூர நட்சத்திரம், சஷ்டி திதி, முருகனுடைய திதி. மேல அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை முருகனுடைய, ரொம்ப அற்புதம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜூலை எட்டுல பார்த்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஜூலை எட்டுல பிரதோஷ வழிபாடு, ஜூலை பத்துல பௌர்ணமி யோகம், பௌர்ணமி யோகம் ரொம்ப அற்புதமா இருக்கு. சரிங்களா? இந்த இந்த மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தெட்டுல வந்து ஆடிப்பூரம் வருது. ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி, இந்த மூணுமே வந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி வருது. இதெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாட்டு, பெண்களுக்குரிய வழிபாட்டுக்குரிய நாட்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்லா கவனிங்க, இந்த ஜூலை மாதத்துல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பான வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த நாட்களாக அமைகிறது. மேலும் இந்த ஆணி முப்பத்தி ரெண்டு அப்படின்றது ஜூலை பதினாறு, ஆணி முப்பத்தி ரெண்டு ஜூலை பதினாறுல வந்து இந்த புண்ணிய காலம் ஆணி மாதத்துல, ஆணி மாத இறுதி, ஆணி மாதத்தின் இறுதி பகுதி முப்பத்தி ரெண்டு, ஆணி முப்பத்தி ரெண்டு, அது ஜூலை பதினாறு. அன்றைய தினம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். அது உத்தராயண காலம் முடியுது, தட்சிணாயன காலம் தொடங்க போகுது. எல்லா வித சுபகாரியங்களும் நடத்தக்கூடிய ஒரு அருமையான நாள் ஜூலை பதினாறு. குறிச்சிக்கோங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜூலை பதினாறு. அடுத்து நான் சொல்ல ஜூலை இருபத்தெட்டுல வந்து ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி விரதம். அதாவது சர்ப்ப தோஷம் விலகும், புத்திர தோஷம் விலகும், திருமண தோஷங்கள் விலகும். அப்படிப்பட்ட நாள் தான் இந்த ஆடிப்பூரம், சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி முப்பெரும் விழா. அற்புதமான அமைப்பு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நான் ஒரு விஷயம் மட்டும் நல்லா சொல்கிறேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்த்து என்னத்தையோ சொன்னோம் என்னத்தையோ வச்சோன்னு இருக்கக்கூடாது. ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா சொன்னது நடக்கணும். சொன்னது நடக்கலை அப்படின்னா அதுக்கு காரணம் கணிச்சு சொல்லக்கூடிய முறைதான் தவறு. ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியம் தப்பாக இருக்கணும். இதைத்தான் நான் சொல்கிறேன், இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட நம்ம தலையெழுத்தெல்லாம் பிறப்பு முதல் இறப்பு வரை பிரம்மன் தான் தலையெழுத்தாக பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்துல எழுதி வச்சிருக்கார் நம்ம தலையெழுத்தை. அந்த முறைப்படி சரியா கணிச்சா சரியா நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, அதே நேரத்தில் சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவிகள் எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள். ஏ ரொம்ப நாள் அந்த பையனை விரும்புகிறேங்க, கல்யாணம் முடியுமா? என் பிள்ளை கல்யாணமே வேணாம் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, ஏன் இதுக்கு என்ன காரணம் தெரியல அப்படின்னு கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. சில நேரத்தில் வந்து காதல் பிரச்சனைகள் சில பேருக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்கு. கல்யாணம் எப்போ முடியுமே தெரியல, அப்பா அம்மாவோட சொல்ல சங்கடம், இந்த காதல் நல்லபடியாக வெற்றியாக முடியுமா? குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பணத்தை ஏகப்பட்ட இடத்த கொடுத்து மா மாட்டிக்கிட்டோம், இந்த ப இந்த பண பிரச்சனைகள் அந்த பண பணம்லாம் வந்து சேருமா? இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு எங்கெங்கேயோ ஜாதகத்தை பார்த்து ரொம்ப வந்து நொந்து போயிருப்பீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, நடக்கு நடக்காத என்ன செய்யலாம்? பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் நம்மை படைத்த பிரம்மனால் எழுதப்பட்ட அந்த பஞ்சாங்க முறைப்படி, நம் தலையெழுத்து உருவாக்கிய அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இப்ப மேச முதல் மீனம் வரை மிக துல்லியமாக இந்த ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி சொன்னது நடக்கும். இது வெறும் வார்த்தைக்கல்ல, உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? தொடர்வோம் ஜூலை மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை. ஜூலை மாத பலன்கள். இந்த ஜூலை மாத பலன்கள் யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னு துலா ராசிக்கு. ரொம்ப அருமையான ஜூலை மாதம். உங்க ராசிக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு அதிபதி ரிஷபத்திலே ஆட்சி பெறுகின்ற ஒரு ஜூலை மாதம். இந்த ஜூலை மாதம் முழுவதுமே சுக்கிரன் பல செல்வங்களை, பல சுகபோகங்களை, பல காசு பணங்களை கொட்டி தருகின்ற யோகம், அற்புதமான யோகம்.
அப்படிப்பட்ட ஜூலை மாதம் அமைந்திருக்கிறது. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பதவி யோகம், திடீரென்று எதிர்பாராத அளவு பணங்கள் உங்களை வந்து உங்களிடம் வந்து கொட்டக்கூடிய யோகம். அப்படிப்பட்ட யோகத்தில் சுக்கிரன் மகாலட்சுமியாக கோடி கோடியாக லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொட்டி தருகின்ற ஒரு யோகத்தில் சுக்கிரன் இருக்கிறார். மேலுக்கும் மேலும் உங்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் மேலும் குருவும் அந்த இடத்தில் சிவராஜ யோகத்தில் பாக்கியஸ்தானத்தில் சகல பாக்கியங்களும் பெறக்கூடிய இடத்தில் அரசாங்கத்தால் செய்கின்ற தொழில்களால் உயர் பதவிகளால் சிறந்த முன்னேற்றம் அடையக்கூடிய சூரியன் குரும் சிவராஜயோகத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடியது இந்த ஜூலை மாதத்தில் அற்புதமான யோகம். ஒன்பதாம் இடம் பதவி உயர்வு, செய்கின்ற தொழில் முன்னேற்றம், நீண்ட தூரம் பயணங்கள், ஆலய வழிபாடு, முக்கியமான ஒரு மனிதரை சந்தித்து அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முக்கிய மனிதர்களை சந்தித்து உங்கள் காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஜூலை மாதம். அப்படிப்பட்ட ஒரு ஜூலை மாதம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஜூலை மாதம் வந்து ரொம்ப சிறப்பு. எல்லாருக்குமே நல்லது நடக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் இந்த எல்லாருக்கும் இந்த துளாராசிக்காரங்க எல்லாருக்குமே நல்லா இருக்கு, பிரமாதமாக இருக்கு, ரொம்ப திருப்தியான கற்ற கல்வினால் வேலை வாய்ப்பு. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து தர்ம கர்மாதிபதி யோகத்திலிருந்து புதன் இருக்கிறார். தர்ம கர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு என்னன்னா பதவி, ஒரு புதிய பதவி இருக்கக்கூடிய நிலை. காசு பணம் ஒரு ஒரு கொட்டும், எதிர்பாராத வருமானங்கள் வந்துக்கிட்டு இருக்கும், தொழில் யோகங்கள், பதவி யோகங்கள், அக்ரி புதிய அக்ரிமெண்ட்டு, இட ரியல் எஸ்டேட் பண்ண புதுசாக அக்ரிமெண்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. ரியல் எஸ் ரியல் எஸ்டேட் தொழில் பார்த்தாலும் சரி, எந்த ஒரு வியாபாரம் பார்த்தாலும் சரி, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், ஹோட்டல் தொழில்கள், எந்த தொழில் பார்த்தாலுமே அற்புதமான யோகத்தை, நல்ல செல்வ யோகம், தொழில் விருத்தி, வருமானம், முன்னேற்றம் அனைத்தும் சிறப்பு பெறுகின்ற ஒரு காலம். புரிஞ்சுட்டீங்களா? ஒரு கான்ட்ராக்ட், நிறைய கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள் இதெல்லாம் ஒரு அற்புதமாக ரொம்ப சக்ஸஸ் நம்பர் ஒன், சூப்பராக இருக்கு, பிரமாதமாக இருக்கு. இப்போ அடுத்து இப்போ உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அவர் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மூலத்திரிகோண ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று ராகுவோடு இருப்பதால் வேறு இன ஜாதி மக்களால், அதாவது நமக்கு இடைஞ்சல் பண்ணணும்னு ஒருத்தர் நினைச்சா கூட மனசு மாறிடுவான். அப்படிப்பட்ட இடம். அவங்க நம்ம தள்ளி போகும்போது என்ன நம்ம ஒரு மாதிரி மனசு நினைச்சிட்டு போவான். ஆனால் உங்களை பார்த்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதை மறந்துடுவேன். அப்படிப்பட்ட யோகத்தில் சனி ராகு இருக்கு.
யோகங்களை எதிரிகள் வந்து அவங்க புத்தியை மழுங்கடிச்சு நமக்கு நண்பர்களாகக்கூடிய நிலை, சாதகமாக நமக்கு சாதகமாக ஆகக்கூடிய. ஏன்னா அங்க பாக்கியஸ்தானத்துக்கு குரு வந்து அங்க பார்க்குறாரு, அப்ப இது நடக்கும். எதிரி கூட நமக்கு மனசு மாறி நன்மைகளை செய்யக்கூடிய நிலை. அவருக்கு இதை செஞ்சிருக்காரு, அவருக்கு தான் நான் இப்போ நானே பண்ணி கொடுத்துட்றேன். உள்ள தள்ளி தள்ளி ஒரு ப ஒரு ரெண்டு மூணு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தள்ளி இருந்தானே புலம்பிக்கிட்டே இருப்பான். உங்களை உங்களை ஏதாச்சும் சொல்லி புலம்பிக்கிட்டு இருப்பான். உங்கள் பக்கத்தில் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதை மறந்துடுவேன். உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவான். நல்லது நடந்து அவனால் உங்கள் எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரி மூலம் நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இந்த ஆனி மாதத்தில் சிறப்பு பெறுகின்றது. சரிங்களா? ஆக எல்லா கிரகங்களும் வலிமையாக இருக்குது துலா ராசிக்கு, எந்த மாற்றம் இல்லை. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் கிரக வலிமையெல்லாம் பார்த்தாச்சு. பூர்வ புண்ணியத்தால் சனி ராகு, அடுத்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தில் அதிர்ஷ்ட யோகத்தில் உட்கார்ந்துருக்காரு. பாக்கிய பாக்கியஸ்தானத்தில் சிவ குரு, அதாவது சிவராஜ யோகத்தில் சூரியனும் குருவும். அடுத்து லாபஸ்தானத்தில் உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தில் புதன். அடுத்து செவ்வாய் கேது என்பது பூமிகளாலும் இந்த எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக் தொழில், பூமி தொழில், பூமி சம்பந்தப்பட்ட அக்ரிமெண்ட் தொழில்கள், ரியல் எஸ்டேட் தொழில்கள் லாபங்கள் பெறக்கூடிய இடத்தில் இந்த செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருப்பது வேறு இன ஜாதி மக்களால், ஏன்னா அது வந்து லாபஸ்தானம். இப்போ அந்த இடம் துளாராசிக்கு மட்டும் பாதிப்பு இல்லை. சரிங்களா? என்ன இந்த மூத்த சகோதரர் மட்டும் நம்பிடாதீங்க. உங்களுக்கு மூத்த ஆளுகளை அவங்களால நன்மை கிடையாது. மூத்த சகோதரர்களால் நன்மை இல்லை. அவங்க ஏதாவது இடைஞ்சல் ஏதாவது அவங்களால வந்து ஒரு இடைஞ்சல்கள் நம்ம குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. மற்ற ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரிங்களா? ஆக முருக வழிபாடு பண்ணிக்க இந்த பௌர்ணமி ஜூலை பத்தில் பௌர்ணமியில் முருக வழிபாடு. ஏன்னா உங்களுக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய் முருகன், விருச்சிக ராசிக்கு அதிபதி. ஆக வந்து நீங்கள் முருக வழிபாடு என்பது முருகனை வழிபடுங்க, கண்டிப்பாக அத்தனை தோஷம் நீங்க. முக்கியமாக பௌர்ணமி என்று முருகனை வழிபடுங்க. சரிங்களா? ஆக இது வந்து பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் நிச்சயமாக இல்லை நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். உங்கள் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த முறைப்படி கணித்தால் தவறுகள் வர்றதுக்கு என்ன சொன்னது நடக்கலை, என்ன அப்படி சொன்னார் இப்படி சொன்ன உண்மை நடக்கலை, அது காரணம் என்ன? கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது.
ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி சொல்லக்கூடிய ஜோசியர் தப்பாக இருக்கணும். அந்த தவறு வரக்கூடாது. எல்லாம் கணித்து சொல்லக்கூடிய முறையில் தான் தவறு ஏற்படுகின்றது. அது கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.